கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கிருபையும் சமாதானமும் உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை பாருங்கள். உன் கூடையும் மாப்பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். பிரியமானவர்களே, நமது தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் என்பது நாம் அறிந்திருக்கிறோம். அவர் எப்படியெல்லாம் ஆசீர்வதிப்பார் என்று இந்த உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் 14 வசனங்கள் வரைக்கும் பார்த்தா என்னென்ன விதங்களில் தேவன் தமது பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார் என்று மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல 5வது வசனத்தை பாருங்க. உன் கூடையும் உன் மாப்பிசைகிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றேன். ஒருவேளை இது எதை குறிக்கிறது? உன்னுடைய சாப்பாடு, உன்னுடைய ஆகாரம் அது ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும் என்று அங்கே இன்டைரக்டாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உண்மையாகவே கடந்து வந்த காலங்களை திரும்பி பார்க்கும் பொழுது சிறுவனாக இருந்த காலங்களில் ஒருவேளை பண்டங்கள் பலகாரங்கள்னா என்னன்னே தெரியாது. அப்படி தான் வளர்ந்து வந்தோம். காலையில் அம்மா பொங்குற சாதம் தான் மத்தியானம், ராத்திரி, மறுநாள் காலையில் அந்த சோறு வடித்த தண்ணீரை ஊற்றி கஞ்சி என்று சொல்லி சாப்பிட்ட அனுபவங்கள் உண்டு. ஒருவேளை அந்த நாட்களில் வேலைக்கு சென்றவர்கள் கூட இப்படி சொல்லுவார்கள், சாப்பாட்டுக்கு தான் வேலைக்கு செஞ்சாங்க ஐயா, சாப்பாட்டுக்கு தான் வேலை செஞ்சாங்க. ஆனால் பின்னாட்களில் தான் எல்லாரும் வேலை செய்து ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை தேடுகிற மனிதனுடைய வாழ்க்கையில தேவனுடைய ஆசீர்வாதம் அவனை திருப்தியாக சாப்பிட வைக்கிறது. நீங்க நினைக்கலாம், பணம் இருந்தால் பணக்காரன் எல்லாரும் திருப்தியாக சாப்பிடுவான்னு. கிடையவே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச நாசிரியத்தில் ஒரு அண்ணனை நான் பார்த்துருக்கிறேன். அவர் 1998வது வருஷத்திலே பேங்கில் 50 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணியிருந்தார். அவர் கையில் சொந்தமாக 3 லாரி வச்சுருந்தார். அது போக அவருக்கு கீழே 25 பேர் வேலை பார்க்குறான். இது போக ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா அவருக்கு 2 லட்ச ரூபா வருமானம் வருது. ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறேன். அவர் மனைவி சொல்கிறாங்க, பலன் பார்த்தியப்பா, உங்கள் அண்ணன் 20 ரூபாய்க்கு சாலை மீன் வாங்கிட்டு வந்திருக்காரு. கூட்டுக்கு எதையாவது வாங்கிட்டு வாங்கன்னா, கூட்டு என்ன கூட்டு, அதான் மீன் குழம்பு வைக்கல, உள்ள மீன் கிடக்கல போதும்.
அருமையான பிள்ளைகள் இருக்காங்க. அப்போ நான் கேட்குறேன், ஆனால் என்னென்ன 20 ரூபாய்க்கு சாலை மீன் வாங்கி கொடுத்துருக்கீங்க? ஏ, பணத்தோட மதிப்பு உனக்கு தெரியாதுப்பா. நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு வளர்ந்தோம் தெரியுமா? சின்ன வயசில் இருக்கும்போது அம்மா பால் கறந்து தருவாங்க, வீடு வீடாக போய் பாலை விற்றுட்டு வரணும். சாப்பாட்டுக்கே கஷ்டம்ப்பா. இன்னைக்கு பணம் இருக்குன்னு உடனே தாம் தூம்னு செலவழிக்க முடியாது. நல்லா யோசித்து பாருங்க. மாதம் 2 லட்ச ரூபா வருமானம் வருது, 50 லட்ச ரூபா பேங்க்கில் டெபாசிட் பண்ணி வச்சுருக்காரு. ஆனால் பிள்ளைகளுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா 300 ரூபாய்க்கு மேலே சட்டை வாங்க மாட்டார். ஆமாம், ஒரு 400 ரூபாய்க்கு மேலே சுடிதார் வாங்க மாட்டார். பிள்ளைகள்லாம் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பார்த்தா பரிதாபமாக இருக்கும். அந்த பிள்ளைகள்லாம் பாம்போல் இருக்கும், திருப்தியாக சாப்பிடவே முடியாது. அப்போ தான் நான் ஒரு காரியத்தை புரிந்து கொண்டேன். கர்த்தர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிச்சாதான் அவன் திருப்தியாகவே சாப்பிட முடியுங்கிறத புரிந்து கொண்டேன். ஆமாம், நான் நிறைய பேரை பார்த்துருக்குறேன். நான் இருக்கிற ஊரில் நாசரேத்துக்கு தென் பகுதியில் ஒருத்தரை பண்ணையாருன்னே சொல்லுவாங்க. காலில் அந்த மனுஷன் செருப்பே போட மாட்டான், வேட்டியும் சட்டையும் மட்டும் கட்டிட்டு வருவார். உண்மையிலே பண்ணையாரு தான். ஆனால் வீட்டில் என்ன பண்ணுவார்னா சாப்பாட்டுக்கு செலவழிக்கவே மாட்டார். பணத்தை வச்சு என்ன செய்ய சொல்லுங்கள்? பணத்தை வச்சு என்ன செய்ய? ஒரு மீன் கடைக்காரன்ட்ட வந்து மீன் வாங்கினா கூட ஒரு மீனை போட, கூட 2 மீனை போட அப்படின்னு கடந்து கெஞ்சிட்டு அவன் வெறுத்து போய் போட்டாதான் போவார், இல்லைன்னா போக மாட்டார். நான் கேட்குறேன், பணம் எதுக்குங்க? பணம் எதுக்கு? பேங்கில் பணத்தை வச்சு என்ன செய்ய? நிறைய பேர் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா பணக்காரங்கள்லாம் பிச்சைக்கார வேஷம் போட்டு பிச்சைக்காரத்தனமாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். அப்போ அது ஆசீர்வாதம் இல்லையே, அது ஆசீர்வாதம் இல்லை. அப்போ தேவனுடைய பிள்ளைகள் இன்றைக்கு கர்த்தர் அவருடைய வார்த்தையை கேட்கிற உங்களை பார்த்து சொல்றார், உன் கூடையை ஆசீர்வதிப்பேன், உன் மாப்பிசைகிற தொட்டியை ஆசீர்வதிப்பேன், நீ சம்பூரணமாக சாப்பிட்டு திருப்தியாக இருக்கும்படி நான் உனக்கு கிருபை தருவேன்னு சொல்லி உங்களை வாழ்த்துகிறார். இந்த கண்மான தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் இதை குறித்து மிக தெளிவாக சொல்கிறார். அவர்கள் சம்பூரணமாய் சாப்பிட்டு தங்களை அதிசயமாய் வழிநடத்துகிற தேவனுடைய நாமத்தை துதிப்பார்கள். நல்லா கவனிங்க. அப்ப தேவன் வழிநடத்துகிற ஜனங்கள் இந்த பூமியில ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பாங்க, திருப்தியாக சாப்பிடுவாங்க, அவர்கள் வாழ்ந்து மகிழ்ந்திருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. இன்றைக்கு தேவன் அந்த கிருபையை உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் தருகிறார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்த பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது பலத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். தேவரீர் உமது பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய முகத்தை அவர்கள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிரும். ஆமாண்டவரே, அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிற கர்த்தர், உம்முடைய ஜனங்களை திருப்தியாய் சாப்பிட வைத்து வழி நடத்துகிற கர்த்தர், உம்முடைய சம்பூரணமான கிருபைகளை உமது பிள்ளைகளுக்கு கொடுத்து நன்மையினால் அவர்கள் ஆத்துமாவை திருப்தியாக்குவீராக. அதற்கு விரோதமான தடைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். கர்த்தர் தமது முகத்தை அவர்கள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிரும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.